ஐயா, எது சிறந்த பாடம், வெற்றியா தோல்வியா? இதுதானங்கய்யா தலைப்பு. எதிரணியில பேசுறவங்களாம் வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்க, எல்லாமே எங்களுக்கு சாதகமா பேசியிருக்கிறாங்க. ஐயா, நீங்க வெற்றின்னு பேசணும்னா தோல்வியை எடுத்து முன்னாடி வச்சு பேசியிருக்கீங்களே, இதை போய் நான் எங்க சொல்லுவேன்? இதுல அந்த அக்கா பழமொழி சொல்லுது, மேடையில பேச தெரியாதவன் மேடை கோணல்னு சொல்லுவானா, அப்படி இருக்குன்னு சொன்னாங்க. நான் கேட்கிறேன், சாட தெரியாத சக்காலத்தி கொய்யா மரத்துல ஏறி கியா கியான்னு கத்துனாலாம், அந்த மாதிரி இருக்குது அந்த அக்கா பேசுனது. ஏங்க பரவாயில்ல, அதனாச்சும் பரவாயில்ல, அந்த அக்கா அப்படி பேசுனுச்சு. பக்கத்துல உள்ள அண்ணன் பேசிட்டு போறாரு, மாமல்லன் என்கின்ற ஒரு தனது தந்தை மூன்று முறை தோத்து போனார், அதன் பிறகுதான் தன்னுடைய மகள் நேரடியா வெற்றி பெற்றாள்னு. நான் கேட்கிறேங்க, தன்னுடைய அப்பா மூன்று முறை தோற்று போத போது அந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றதுனால்தான் அந்த பெண் வெற்றி அடைந்தாள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அக்கா சொன்னாங்க, கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்து வந்தார், பதினெட்டாவது முறை வெற்றி கண்டார். ஆனா பதினேழு முறையும் மோதினது வந்து ஒரு எங்கேயோ ஒரு வெற்றியாளர் இருக்காருன்னு. நான் கேட்கிறேன், வெற்றி பெற்றா கை மட்டும்தாக்கா குலுக்குவாங்க. ஆனா பதினேழு முறை படையெடுத்து பதினெட்டாவது முறை வெற்றி பெற்றாரே கஜினி முகமது அவர்கள். அவர் சொல்லியிருக்கிறார், பதினேழு முறையும் நான் தோல்வியுறவில்லை, பதினேழு முறையும் தோல்வியுற்று அதிலேருந்து ஒவ்வொரு பாடமாக கற்றுக்கொண்டேன், இறுதியில் வெற்றி பெற்றேன் என்று சொன்னாரு. அப்ப தோல்விதானங்கய்யா சிறந்த பாடமா இருக்கு. என்னுடைய இளைஞர் பட்டாளம் நினைத்து கொண்டிருக்கிறது, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சொல்லி, காதல்ங்கிற ஒரு விஷயத்தை சைனாக்காரன் கண்டுபிடிச்சிருப்பானோன்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குங்க. ஏன்னா காதலுக்கு வாரண்டியும் கல்ல கேரண்டியும் கிடைக்க மாட்டேங்குது, எப்ப வருது எப்ப போகுதுன்னே தெரியலங்க. அன்னைக்கு ஒரு பொண்ணை பார்த்து எங்கால ஒரு கவிதை எழுதுனான், கண்ணே நான் உன்னை பார்த்து சிரித்தேன், உன் கன்னத்தில் குழி விழுந்தது, நீ என்னை பார்த்து சிரித்தாய், என் குடும்பமே குழியில் விழுந்தது.
அப்படி என்னையா அந்த பிள்ளை சிரிச்சிச்சு, குடும்பத்தையே குழியில தள்ளுற அளவுக்கு.
தோல்வி என்னும் சொல்லுதான் வெற்றி என்ற வார்த்தையை தூக்கி பிடிக்கும் கொடிக்கம்பமாகவும், தோல்வி என்ற கொடிக்கம்பம் இருப்பதனால்தான் வெற்றி என்னும் சொல் மேலே, வெற்றி என்னும் கொடி மேலே பட்டொலி விட்டு வீசுகிறது என்று சொன்னால் தோல்விதானங்க அன்னைக்கு சிறந்த பாடமாக இருக்க முடியும். இதுக்கு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர் மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை எடுத்துக்கலாங்க. எத்தனை வழிகளை உணர்ந்தேன், எத்தனை தோல்விகளை சந்தித்தேன், எத்தனை பாடங்களை கற்றேன். நான் தன்னுடைய சத்திய சோதனையில சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை ஒளிவு மறையின்றி அத்துண கருத்துக்களையும் அதில் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் நான் தோற்று போகும் பொழுது என்னுடைய விடாமுயற்சியினாலும் என்னுடைய உத்வேகத்தினால்தான் இன்னைக்கு மகாத்மா காந்தியாக வளர்ந்திருக்கிறேன்னு சொன்னா இன்னைக்கு தோல்விதானே சார் அவருடைய வாழ்க்கையில பாடமா இருக்கு. இதை நம்மளால மறுக்க முடியுமா? வீலர் வில்காக்ஸ் என்கின்ற ஒரு ஆங்கில எழுத்தாளன் சின்ன வயசுலேருந்து கதை கட்டுரை எழுதுகிறார். அப்படி கட்டுரை எழுதும் போது பதிப்பகம் பதிப்பகமாக ஏறி இறங்குகிறார். ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது பதிப்பகங்கள் ஏறி இறங்குகிறார். பத்தொன்பது பதிப்பகமும் அவருடைய கட்டுரையை நிராகரித்து விட்டது. கடைசியாக இருபதாவது பதிப்பகத்தில் ஏறிக்கிட்டு அந்த இருபதாவது பதிப்பகத்தில் தன்னுடைய கட்டுரையை பதிவு செய்கிறார். அதன் பிறகு அந்த நாட்டிலே மிகச்சிறந்த எழுத்தாளன் வீலர் வில்காக்ஸ் என்கின்ற ஒருவர் உருவாகியிருக்கிறார் என்று சொன்னால், அவர்கிட்ட போய் ஒருத்தங்க பேட்டி கேட்டிருக்காங்க, ஏங்கய்யா நீங்க மிகச்சிறந்த எழுத்தாளன், நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், பத் பத்தொன்பது முறை நீங்க தோற்று போனீங்கல்ல, ஏங்க இருபதாவது முறை உங்களுடைய கட்டுரைக்கு இவ்வளோ பெரிய பரிசு கிடைத்ததுன்னு சொன்னாராம். அப்ப சொன்னாராம், நான் ஒவ்வொரு முறை பதிப்பகம் ஏறி இறங்கும் பொழுது ஒவ்வொரு பாடத்தை அந்த தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டேன், அதனால் தான் இன்னைக்கு மிகச்சிறந்த எழுத்தாளனாக நான் இருக்கிறேன் என்று அந்த பேட்டியில சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, இன்றைய தலைமுறைக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாருங்க. தோல்விதான் மிகச்சிறந்த பாடமாக இருக்குமே ஒழிய வெற்றி என்பது இல்லை என்பது அப்பவே அவருக்கு சொல்லிட்டு போயிட்டாருங்க. கணவன் மனைவியிடம் தோற்று போக வேண்டும், மனைவி கணவனிடம் தோற்று போக வேண்டும், அப்பொழுதுதான் வாழ்க்கை என்பதில் நாம் மிகப்பெரிய வெற்றியாளனாக வர முடியும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்தமைக்கும் நன்றி பாராட்டி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.